மகாத்மா காந்தி, மகாத்மா காந்திக்கு பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், அன்னை இந்திராவின் புகழ், அன்னை இந்திராவின் புகழ், அன்னை இந்திராவின் புகழ், தியாகத் தலைவி அன்னை சோனியா, தியாகத் தலைவி அன்னை சோனியா, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி, வருங்கால பிரதமர்
காந்தி சாலை
ஒன்று சேர்ந்து நாட்டை காத்திட, போராடிடும் இளம் தலைவர், போராடிடும் மக்கள் தலைவர், போராடிடும் மக்கள் தலைவர், போராடிடும் மக்கள் தலைவர். ராகுல் காந்தி. தெலுங்கானா மாநில பொறுப்பாளர் அண்ணன் விஸ்வநாதன், தெலுங்கானா மாநில பொறுப்பாளர் அண்ணன் விஸ்வநாதன். பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்தி, பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், தியாகத் தலைவி அன்னை சோனியா, தியாகத் தலைவி அன்னை சோனியா.
கொடுங்க, கொடுங்க, கொடுங்கண்ணா. இங்க பாருங்க. ஆமாமா, இங்க பாரு, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அண்ணன் விஸ்வநாதன், அண்ணன் விஸ்வநாதன், தெலுங்கானா மாநில பொறுப்பாளர் அண்ணன் விஸ்வநாதன், தெலுங்கானா மாநில விஸ்வநாதன், ஏழைகளுக்கு இலவச ரயில் தந்த அண்ணன் விஸ்வநாதன், ஏழைகளுக்கு இலவச ரயில் பாஸ் தந்த அண்ணன் விஸ்வநாதன், இலவச கல்வி கடன் தந்த அண்ணன் விஸ்வநாதன், படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி கடன்.
மகாத்மா காந்தி அவர்களினுடைய 155வது நாள் பிறந்த நாள் விழாவை அனுசரித்து அகில இந்திய congress கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், congress கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு KC Venugopal அவர்கள், இந்தியா முழுக்க congress பேரியக்க தோழர்கள் பாத யாத்திரை மேற்கொள்ள வேண்டும். அந்த யாத்திரை ஒற்றுமை யாத்திரையாக இருக்க வேண்டும். அந்த யாத்திரை செக்குலர் யாத்திரையாக இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுறுத்தினார்கள். காந்தியினுடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தியினுடைய இந்த பிறந்த நாள் என்பது ஆல் செக்ஷன் பீப்புள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், பார்சிகள் என்று இருக்கிற இந்தியாவில் இருக்கிற அனைத்து மதத்தினரும் ஒன்றாக கலந்து தலைவர் ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ யாத்திரையும் தலைவர் ராகுல் காந்தியினுடைய பாரத் நியாய் யாத்திரையும் இப்படி வெற்றிகரமாக நடந்து முடிந்ததோ, அதே போன்று யுனைடெட் யாத்ரா எல்லாரையும் ஒருங்கிணைத்து இன்று நாங்கள் மாவட்ட அளவில் யாத்திரைகளை மேற்கொண்டிருக்கிறோம். தமிழக congress கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் எங்களுக்கெல்லாம் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். வட்டாரம் தோறும் பாத யாத்திரை நடத்தப்பட வேண்டும், நகரந்தோறும் பாத யாத்திரை நடத்தப்பட வேண்டும் என்ற நடத்த சொல்லி உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தமிழக congress கமிட்டியினுடைய தோழர்களும் சகோதரர்களும் தமிழ்நாடு முழுக்க அனைத்து நிலைகளிலும் இன்று மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஊர்வலம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த எழுச்சி ஊர்வலத்தினுடைய மைய நோக்கமே வயலன்ஸ், நான் வயலன்ஸ். இந்த வயலன்ஸ் பக்கம் பிஜேபியும் RSS நிற்கிறது. நான் வயலன்ஸ் அந்த பக்கம் congress பேரியக்கமும் காந்தியமும் நிற்கிறது. நான் வயலன்ஸ் பக்கம் காந்தியமும் congress பேரியக்கமும் நிற்கிறது. வயலன்ஸ் பக்கம் பிஜேபியும் RSS பஜரங்க தள்ளும் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் நின்று கொண்டிருக்கிறார். அதே போன்று இந்த யாத்திரையின் நோக்கம் செக்குலர், அன்செக்குலர். செக்குலர் என்பது மக்களை எல்லாம் ஒன்று சிணைத்துக் கொள்வது, மதங்களை எல்லாம் ஒன்றிணைத்து we don't have any religious, any color, any identity, we are all united together என்கிற ஒரு பிலாசபியை நாங்கள் சொல்லுகிறோம். ஆனால் பிஜேபியும் RSS Narendra மோடியும் அமித்ஷாவும் சொல்லுவது என்னென்றா, அவர்கள் அன்செக்குலர், அவர்களுக்கு மதம் தான் வேண்டும். அதுவும் எந்த மதம் வேண்டும்? இந்து மதம் தான் வேண்டும். இந்தியாவில் இந்துத்துவ ஆட்சி தான் மலர வேண்டும். இந்தியாவில் ஒரே மதம் தான் இருக்க வேண்டும். இந்தியாவில் ஒரே கல்விக் கொள்கை தான் இருக்க வேண்டும். இந்தியாவில் ஒரே மதத்தை தான் வழிபட வேண்டும். இந்தியாவில் ஒரே அரசியல் கட்சி தான் இருக்க வேண்டும். இந்தியாவில் ஒரே ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்கிற ஒரு மட்டமான ஒரு பிலாசபியை அவர்கள் கொண்டு வந்து இந்தியா முழுக்க புல்டோசர் வச்சு இந்திய ஜனநாயகத்தை சீரழிக்க புதைக்க நினைக்கிறார்கள். ஆக ஒரே மதம், ஒரே நாடு, ஒரே கட்சி, ஒரே மதம் என்கிற கோட்பாட்டின் அடிப்படையிலே இருக்கிற இந்த பாரதிய ஜனதா அரசை கண்டிக்கிற விதமாக தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்களுடைய 155வது பிறந்த நாளில், அதே போல லால் பகதூர் சாஸ்திரி அவர்களுடைய 120வது பிறந்த நாளையும், மறைந்த தியாகச்சீலர், கல்வி கண் திறந்த மிகப்பெரிய தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய 49வது நினைவு தினத்தையும் இன்று நாங்கள் சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். இது எங்களுக்கெல்லாம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எதிர்வரும் காலங்களில் மத நல்லிணக்கத்தை காப்பாற்றி அனைத்து மக்களையும் ஒற்றுமையாக வழிநடத்தி செல்வதே congress கட்சியினுடைய பிரதானமாக நோக்கம் என்று காஞ்சிபுரம் மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர், காஞ்சிபுரம் மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் நாதன் அவர்களும், இந்த மாநகர மாமன்றத்தினுடைய மாநகர துணை தந்தையாக இருக்கிற குமரகுருபரன் அவர்களும், என் அருமை நண்பர் சீனிவாச ராகவன் அவர்களும், பத்மநாபன் மூத்த தலைவர் அவர்களும் மற்றும் ஏனைய congress கட்சியினுடைய அனைத்து தலைவர்களும் ஒன்றாக இன்று மிகச் சிறப்பான ஒரு பாத யாத்திரை நடத்தியிருக்கிறார்கள். அனைவருக்கும் எங்களுடைய பாராட்டுக்கள். வருகை தந்து சிறப்பித்துக் கொடுத்திருக்கிற தொலைக்காட்சி பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.